Hello friends, இன்றைக்கி நம்ம eggless Oreo muffins recipe தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி இந்த ரெசிபியில் பேக்கரியில் யூஸ் பண்ணுற ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். முட்டை சேர்க்காம கேக் சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஹோம் பேக்கர்ஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம கேக் வந்து ரொம்ப ஸ்பஞ்சியாக சாஃப்டாக கிடச்சிருக்கு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கேக் ஜெல் யூஸ் பண்ணி எப்படி நம்ம ஸ்பாஞ்ச் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கேக் ஜெல் வந்து நம்ம முட்டையோட சப்ஸ்டியூட்டாக நம்ம யூஸ் பண்ணுறோம் எக்லெஸ் கேக் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. இப்போ முட்டையோட என்ன வேலையோ அதே வேலை தான் நம்ம இந்த கேக் ஜெல் பண்ண போகுது. இது ஒரு எமல்சிஃபையர். இப்போ எமல்சிஃபையர் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ ரெண்டு மூணு லிக்விட் எது ஒன்று சேராதோ நார்மலாக, அதாவது இப்போ தண்ணியும் எண்ணெயும் சேர்க்கும் போது ரெண்டும் மிக்ஸ் ஆகாது. இந்த எமல்சிஃபையரை ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்டேபிளான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த வேலை தான் இதை நம்ம கேக் ஜெல் பண்ணுறது. கேக் ஜெல் எப்பயுமே எக்ஸ்பைரி டேட் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். நான் இன்றைக்கி ஆயும் பிராண்டோட கேக் ஜெல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இது பார்க்குறதுக்கு நம்ம வேஸ்லின் மாதிரி இருக்கும், வேக்ஸ் மாதிரி ஒரு மெழுகு மாதிரி இருக்கும். பேக்கரிஸில் இதெல்லாம் ஆட் பண்ணி தான் கேக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி two forty M L cup size எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இருந்துச்சுன்னா நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணுங்கள். பட் ஆனால் அது கூடவே கொடுத்துருக்கிற ஸ்பூன்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். மாறி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மெஷர்மெண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகிடும். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு நான் மைதா எடுத்துருக்கிறேன். இதோட கப் அளவும் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வரும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் கிராம்ஸ் கார்ன்ஃப்ளவர் வரும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் baking பவுடர் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு வந்து நம்ம பேக்கிங் சோடா யூஸ் பண்ண தேவையில்லை. மில்க் பவுடர் பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். இப்போ இதில் பவுடர் சுகர் வந்து நான் இதில் ஆட் பண்ண போகிறது கிடையாது. கேக் ஜெல் கூட நம்ம ஆட் பண்ணணும். இப்போ நீங்கள் ப்ரீமிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணுறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் பவுடர் சுகரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே baking சோடாவையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ப்ளைன் ப்ரீமிக்ஸ்க்காக நான் சொல்கிற ரெசிபி. இது வந்து சிட்ரிக் ஆசிட் பார்த்திங்கன்னா ஒன் ஃபோர்த் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். சுகர் மட்டும் இப்போ இது கூட சேர்க்க வேண்டாம். சிட்ரிக் ஆசிட் சேர்க்கும் போது நம்ம கேக் வந்து இன்னுமே நல்லா ஸ்பஞ்சியாக கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா ஒரு தடவை கிரைண்ட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் மிக்சர் ஜாரில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ மிக்சர் ஜாரில் நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு மூணு தடவை கண்டிப்பாக சலிச்சு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இப்படி சலிக்கும் போது நமக்கு கட்டி இல்லாமல் நல்லா லைட்டான ஏரியான நம்ம மிக்சர் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம த்ரீ டைம்ஸ் நல்லா சீவ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நீங்கள் home made ப்ரீமிக்ஸாக இருந்தால் நீங்கள் இது கூட baking சோடாவும் சுகரும் இது கூடவே சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிப்பை நான் திரும்பவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. home made ப்ரீமிக்ஸில் உங்களுக்கு விருப்பமான எசன்ஸ் சேர்த்து நீங்கள் கேக்ஸும் ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பவுலில் முக்கால் கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நூற்றி பத்து எம்எல் வரும். தண்ணி வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இது கூடவே நான் பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒரு நைன்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு வரும், முக்கால் கப் அளவுக்கு. ஸோ இதில் வந்து நம்ம பாலில் சேர்த்து நம்ம பண்ணக்கூடாது, ஏன்னா அதில் நம்ம கேக் ஜெல் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ தண்ணியில் நல்லா சுகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம், நல்லா கரையிற அளவுக்கு. இப்போ இது கூட நம்ம கேக் ஜெல் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அதிகமாக கேக் ஜெல் சேர்க்காதீங்க. இந்த மெஷர்மெண்ட்க்கு கரெக்டாக ஒரு டீஸ்பூனே போதுமானது. இப்போ இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ விஸ்கர் வச்சு கூட நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் ரொம்ப நேரம் டைம் ஆகும். அதனால் இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு தான் நான் விஸ்க் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு நிமிஷம் வரைக்கும் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்பீட் மோடில் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த சாஃப்ட் பீக் வர்ற அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். இது நம்ம விப்பிங் க்ரீம் பீட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இருக்கும் கன்சிஸ்டன்சி. நம்ம எக் ஒயிட் பீட் பண்ணாலும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ இது கூட வெனிலா எசன்ஸும் நான் கொஞ்சமாக சாக்லேட் எசன்ஸும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த கேக் பண்ணுறதா இருந்தால் அதோட எசன்ஸ் நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம oreo muffins அப்படிங்கிறதுனால நான் சாக்லேட் எசன்ஸ் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ப்ரீமிக்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜென்டில் தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதிகமாக நம்ம அழுத்தம் கொடுத்து கொடுக்கக்கூடாது. ஸோ இதே மாதிரி மீதி இருக்கிற ப்ரீமிக்ஸையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபைனலாக பீட்டரை வச்சு ஒரு ரெண்டு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேக் ஜெல் யூஸ் பண்ணி பண்ணும்போது நம்ம கேக்குமே பார்க்குறதுக்கு நல்லா ஒயிட் கலரில் நல்லா செல்ஃப் லைஃப் வந்து அதிக நாள் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா ரைஸ் ஆகி கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம கேக் ஜெல் யூஸ் பண்ணுறோம். எக்ஸாக்டாக நம்ம எக் யூஸ் பண்ணி பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இதுவுமே இருக்கும். இப்போ நமக்கு பர்ஃபெக்டான ரிப்பன் கன்சிஸ்டன்சி கிடச்சிருக்கு. இப்போ ஃபைனலாக நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கிறேன். அதாவது முப்பது எம்எல் அளவுக்கு வரும். ஸோ இதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் அதிகமாக நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடாது,
ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேட்டர் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம oreo muffins பண்ணுறதுனால நான் oreo பிஸ்கட் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் எந்த பிஸ்கட்ஸ் போர்பன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது கூட நான் கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி பேட்டர்லேயே கொஞ்சமாக பிஸ்கட்ஸுமே நான் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ நான் லைனர்ஸ் எல்லாம் cupcake மோல்டில் ப்ளேஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து த்ரீ ஃபோர்த் அளவுக்கு வந்து நீங்கள் பேட்டரை ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. அதிகமாக நீங்கள் மேலே வரைக்கும் நீங்கள் ஃபில் பண்ணாதீங்க. நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நல்லா டேப் பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம மோல்டை. அதுக்கப்புறம் ஒரு டூத் பிக்கை வச்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ லெஃப்ட் ஓவர் பேட்டரியும் நான் வந்து சிலிக்கான் மோல்டில் பார்த்திங்கன்னா லைனரை ப்ளேஸ் பண்ணி அதுலேயுமே நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி ஒரு மூணு சிலிக்கான் மோல்டுக்கு எனக்கு பேட்டர் லெஃப்ட் ஓவர் ஆயிருந்துச்சு. ஸோ அதையுமே நான் சேர்த்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக நான் oreo பிஸ்கட்ஸையும் க்ரஷ் பண்ணி பவுடர் மாதிரி சேர்த்து நான் டெக்கரேஷனுக்காக கொடுத்துருக்குறேன். இப்போ இது நம்ம ஒன் சிக்ஸ்டி டிகிரி ப்ரீஹீட்டட் அவனில் நான் ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதே டெம்பரேச்சரில் ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி ஃபேன் மோட் ஆன் பண்ணி நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மஃபின்ஸ்லாம் பேக் ஆனதுக்கப்புறம் இதை கூலிங் ரேக்குக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணி கவர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் டிமோல்ட் பண்ணணும், இல்லைன்னா சரியாக டிமோல்ட் பண்ண வராது. இப்போ நான் ஒன்று டிமோல்ட் பண்ணி காட்டுறேன். பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு நம்மளோட மஃபின்ஸ். பார்த்திங்கன்னா கலருமே நல்லா ஒயிட் கலரில் வந்திருக்கு. ஸோ அதுக்கு வந்து ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம கேக் ஜெல் தான். எப்படி நம்ம முட்டை சேர்த்து பண்ணால் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அதே சாஃப்ட்னஸோடு நமக்கு கிடைச்சிது. ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. பிஸ்கட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களோட விருப்பப்படி அதிகமாகவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வேண்டான்னா நீங்கள் மேலே டெக்கரேஷனுக்காக மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை நான் கட் பண்ணி உள்ள டெக்ஸ்சருமே நான் காட்டுறேன். இதை எடுக்கும் போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம் நமக்கு டோட்டல் வெயிட் எ எந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா டோட்டல் வெயிட் எனக்கு கிடச்சது ஃபோர் டுவெண்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு வந்திருந்தது. பட் சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நான் வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்கு தெரியல, வீடியோ வந்து ஆஃப் ஆயிருந்துச்சு. ஸோ நான் கவனிக்கலை, நான் எடிட்டிங் பண்ணும்போது நோட் பண்ணேன். எனக்கு ஃபோர் டுவெண்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு இன்றைக்கோட மெஷர்மெண்ட்டில் கிடச்சிது.
நீங்கள் செல்லிங் பர்பஸ்க்காக பண்ணுறதா இருந்தால் இதே மாதிரி பேக்கேஜஸ் எல்லாம் ஆன்லைனில் ஈஸியாக அவைலபிளாக கிடைக்குது. ஸோ அதையுமே நீங்கள் பேக் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அடுத்தது நம்ம காஸ்டிங் அண்ட் ப்ரைஸிங் பார்த்துக்கலாம். இப்போ நான் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். டோட்டல் பார்த்திங்கன்னா எயிட்டி ருபீஸ் நமக்கு காஸ்டிங் ஆயிருக்கு.
பேக்கிங் எல்லாம் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணி சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஏரியாவில் எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்ராக்சிமேட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா
டூ ஹண்ட்ரட் டூ டுவெண்ட்டி வரைக்கும் நீங்கள் செட் பண்ணி கொடுத்துக்கலாம். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.